இந்த விரதம் நேரத்தில் நிறைய விதமான குழம்பு பொரியல்னு வெரைட்டியாக விருந்துக்கு சமைக்கிற மாதிரி சமைக்காமல் எப்பயாச்சும் ஒரு நாள் அந்த மாதிரி செஞ்சுட்டு மற்ற நாளெல்லாம் சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சால் போதும்னு தான் வீட்டில் சொல்லியிருந்தாங்க. நேற்று பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சன்னா கிரேவியும் வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து அதை வச்சு தக்காளி குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இந்த தக்காளி குழம்புக்கு வந்து அப்பளம் தயிர் இருந்தாலே போதும், நல்லா சாப்பாடு இறங்கும். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஃபஸ்ட்டு ரெண்டு தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்து நல்லா வதங்கினதும் அதை தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் எண்ணெயில் கடுகு, அப்புறமா வெந்தயம், மிச்சம் இருக்கிற ஒரு மூணு தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சதும் குழம்புத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் போட்டு தேவையான தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் இறக்கிட்டா போதும். ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரிட்ஜு மட்டும் டீப் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து எப்போ கம்மியான திங்ஸ் இருக்கோ அந்த டைமில் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டோன்னா வேலை ஈஸியாக முடியும். இது என்ன ஆயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஆல்ரெடி ஃபுல் லோடாக இருந்தது. மறுபடியும் உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி திரும்ப எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருந்தது. இதுக்கு வந்து மடிப்பட்டு தான் அப்பப்போ இந்த க்ளீனிங்கை வந்து பண்ணாமலே இருந்தேன். நேற்று வந்து சமையல் முடித்த கையோட ஃப்ரிட்ஜையும் டீப் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.